Responsibility ன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வார்த்தையிலே வந்து ரெண்டா பிரிச்சோன்னு வச்சுங்களேன். Response plus ability. ரெஸ்பான்ஸ்னா ஒரு இசைவு கொடுக்கறது. இப்ப ரோட்ல ஒருத்தர் போறாரு, அவருடைய பர்சோ கர்ச்சீஃபோ கீழே விழுந்துருச்சு, டக்குன்னு பார்த்துட்டோம், நம்மளால எழுந்து ஓடி போய் அதை எடுத்து அவர்கிட்ட கொடுக்க முடியும். அது எபிலிட்டி முடியும் நம்மளால. ஆனா எவனோ ஒருத்தன் போறான் கர்ச்சீஃப் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு உட்காந்துரும்ல, அது கூட மனுஷன்தான். அதே எங்க அப்பாவோ இல்ல எங்க அண்ணனோ இல்ல மித்ர சிவா குருஜியோ கர்ச்சீஃபை கீழே போட்டாருன்னா நான் எந்திரிச்சு ஓடுவேனா ஓட மாட்டேனா? ஓடி போய் எடுப்பேன். ஏன்னா அவர் மேல ரெஸ்பாண்ட் இருக்கு எனக்கு. அதனால என் எபிலிட்டியை உடனே காட்டுறேன். ஆனா யாரோ ஒருத்தன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னா போக மாட்டேன். யாரோ ஒருத்தர் சாப்பிடாம அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னாக்கா நான் பட்டா சாப்பிடுறோம் சாப்பிடலாம் போறோம், எனக்கு என்ன வந்தது? எங்க அப்பா சாப்பிடலன்னா நான் கவலை பண்ணும். ஏன்னா என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நான் ஒரு சின்னதா வட்டம் போட்டுட்டேன், சின்ன குறுகிய வட்டம், ஒரு பார்டர். ஆனா அந்த கடவுள் பாருங்க, அவன் நல்லவனா கெட்டவனா யாரா இருந்தாலும் கோயிலுக்குள்ள போலாம். அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு எல்லையே கிடையாது. அதனாலதான் கடவுளுக்கு எல்லை இல்லாதவர்னு பேர் வச்சான் பாருங்க, கடவுளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. சோ அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பாத்தீங்கன்னா பார்டரே கிடையாது. பார்டர் உடைக்கிறார், அந்த உடைச்சிட்டா அவர் கடவுள். நாமளும் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி சின்னதா இருக்கிற அந்த பார்டரை உடைச்சிட்டோம்னா, பெருசாக்கிட்டோம்னா நாமளும் கடவுள் தானே.
கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா?